ஓம் சாந்தி. 30.11.2024. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சாந்தியை வழங்கக்கூடிய பாபா இந்த பூமியில் சுகம் சாந்தியை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார். முழு உலகத்திலும் சுகம் சாந்தியை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த பூமியை சொர்க்கமாக மாற்றுவதற்காக வந்திருக்கின்றார். இந்த பாரத பூமியில் சம்பூர்ணமான சுகம் சாந்தி முழுமையாக இருக்கப் போகின்றது. அந்த ஸ்தாபனை காரியத்தில் பகவானிற்கு நாம் உதவியாளர்களாக இருக்கின்றோம். பகவானின் உதவியாளர்களாக இருக்கின்றோம். இது மிகப்பெரிய பாக்கியத்தை பாபா நமக்கு கொடுத்திருக்கின்றார். இதை நல்ல முறையில் அனுபவம் செய்யுங்கள். அவருடைய காரியத்தில் நம்மை ஈடுபடுத்துகின்றார். நம்முடைய உடல் மூலமாக, மனம் மூலமாக, பணத்தின் மூலமாக, நம்முடைய தகுதிகள் மூலமாக இந்த காரியத்தில் உதவியாளர்களாக நாம் இருக்கின்றோம். இதன் கூடவே நம்முடைய யோகத்தின் மூலமாகவும் நாம் பாபாவிற்கு இந்த புனித காரியத்தில் உதவிகளை செய்ய வேண்டும். நமக்குள் சிரேஷ்ட தாரணையை கொண்டு வந்து பாபாவிற்கு உதவிகளை செய்ய வேண்டும். இது மிகவும் அழகான ஆழமான விஷயமாகும். ஒருவேளை நமக்கு கோபம் வருகின்றது என்றால், ஒவ்வொரு விஷயத்திற்கும் எதிர்மறையாக நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம் என்றால், அசாந்தியை பரப்பக்கூடிய சன்ஸ்காரம் இருந்தால் இந்த சன்ஸ்காரம் மற்றவர்கள் மீது மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருப்பவர்களும் நம்முடைய பிரபாவத்தில் வரமாட்டார்கள். இதன் மூலம் டிஸ்சர்வீஸ் ஏற்படும். யாருடைய ஸ்திதி அழகாகவும் இனிமையாகவும் இருக்கின்றதோ, யார் தன்னுடைய விவகாரங்களை மாற்றிக்கொண்டார்களோ, யார் தன்னுடைய மனோநிலையை அமைதியாக வைத்து கொண்டிருக்கின்றார்களோ, யாருடைய வார்த்தைகளில் பணிவும் இனிமையும் இருக்கின்றதோ மற்றும் குளிர்ச்சி வெளிப்படுகின்றதோ, இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் மூலமாக மிக உயர்ந்த சேவை நடைபெற்று கொண்டே இருக்கும். அவர்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய சேவையை செய்யும். மற்றவர்கள் இவர்களை பார்த்து கூறுவார்கள் என்னவென்றால், இவர்களை யார் மாற்றினார்கள், இவர்களுடைய வாழ்க்கையில் யார் அமைதியை கொடுத்தது, அவர்களிடம் நாமும் செல்வோம் என்று அவர்கள் கூறுவார்கள். சேவையை கவர்ந்திழுப்பதற்கான அழகான சாதனம் இதுவே ஆகும். நம்முடைய குடும்பத்தில், நாம் காரியங்கள் செய்யக்கூடிய இடத்தில் மற்றும் நம்முடைய தொடர்புகளில் வரக்கூடியவர்களிடத்தில் ஒருபொழுதும் அசாந்தியை பரவச் செய்யக்கூடாது. நம்முடைய ராயலான வார்த்தைகள், நம்முடைய ராயலான நடத்தைகள் மற்றவர்களுக்கு நம்முடைய தெய்வீக குலத்தை நினைவு செய்விக்க வேண்டும். தனிமையில் ஏகாந்தமாக அமர்ந்து கொண்டு உங்களை சோதித்து பாருங்கள். நம்முடைய வார்த்தைகள் மற்றவர்களை அசாந்தியில் கொண்டு வந்து விடுகின்றதா? குடும்பத்தில் யாரோ ஒருவர் தவறு செய்கின்றார்கள் மற்றும் சில காரியங்கள் தாமதமாகின்றது. சில நேரங்களில் நீங்கள் கூறுவதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. இது போன்ற சமயத்தில் அசாந்தியாக மாறிவிட்டு சண்டைகளை உருவாக்கி கொள்கின்றீர்களா? சண்டை சச்சரவுகளில் மனக்குழப்பத்தில் வந்து விடுகின்றீர்களா? ஒருவேளை இது போன்ற சன்ஸ்காரங்கள் உங்களிடத்தில் கொஞ்சமாவது இருந்தாலும் அதை முழுமையாக சமாப்தம் செய்துவிட வேண்டும். இது நம்முடைய சன்ஸ்காரம் அல்ல, மாயாவின் சன்ஸ்காரமாகும். சிந்தனை செய்து இந்த சன்ஸ்காரத்தின் மீது நமக்கு வெறுப்பு வர வேண்டும், அதை விலக்கிவிட வேண்டும். முழு உலகத்தில் அமைதியான ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்வதற்கு நாம் முழுமையான அமைதியில் இருக்க வேண்டும். நாம் அமைதியை அனுபவம் செய்தோம் என்றால் இந்த புனித காரியத்தில் நம்முடைய உதவிகள் இயல்பாக சென்று கொண்டே இருக்கும். நம்மை சோதிக்க வேண்டும். எவ்விதமான பிரச்சனைகள் நமக்கு கோபத்தை உண்டாக்குகின்றது, எப்படிப்பட்ட பரிஸ்திதிகள் வரும்பொழுது நாம் அமைதியை இழந்து விடுகின்றோம் என்பதை சோதியுங்கள். ஒவ்வொரு விஷயங்களை பேசும் பொழுதும் கோபம் வருகின்றது என்றால் அதை சமாப்தம் செய்து விடுங்கள். இது அழகல்ல. அகங்காரம்தான் கோபத்தின் விதையாக இருக்கின்றது. நாம் நிர் அகங்காரியாக ஆகும் பொழுது நம்முடைய மனமும் குளிர்ச்சி அடைந்துவிடும். நம்முடைய விவகாரங்களிலும் ராயல் தன்மை வந்துவிடும். இன்று நாம் ஒரு லட்சியத்தை உருவாக்கி கொள்வோம். அது என்னவென்றால் நம்முடைய மனதை முழுமையாக அமைதியாக நாம் வைத்து கொள்ள வேண்டும். பாபாவின் இந்த உயர்ந்த காரியத்தில் சகயோகம் செய்ய வேண்டும். இந்த எண்ணங்கள் உங்களுக்கு மிக உயர்ந்த உதவிகளை செய்து கொண்டே இருக்கும். முழு நாளும் 5 சொரூபத்தை அபியாசம் செய்வோம் மற்றும் இது போன்ற அபியாசத்தையும் செய்வோம். அது என்னவென்றால், இந்த நாடகம் முழுமையாக முடிந்துவிட்டது. இந்த விளையாட்டை நாம் முடித்துவிட்டோம். அனைத்தையும் இங்கேயே விட்டுவிட்டு நமக்குள் அனைத்தையும் நிரப்பிக்கொண்டு கர்மாதீத் நிலையில் நிலைத்திருந்து நம்முடைய வீட்டிற்கு திரும்ப செல்ல வேண்டும். நம்முடைய அனாதி சொரூபம், ஆதி பூஜ்ய சொரூபம் மற்றும் நம்முடைய கோவில்களில் பூஜ்ய சொரூபம் மற்றும் நம்முடைய சிரேஷ்டமான பிராமண சொரூபம், பாக்கியவான் ஆத்மா நாம் பகவான் மூலமாக பாலனையை பெற்று கொண்டிருக்கின்றோம். நாம் பரிஸ்தாவாக இருக்கின்றோம். ஒரு நிமிடத்தில் இந்த 5 சொரூபத்தை அனுபவம் செய்வோம். நாம் பரிஸ்தாவாக மாறிவிட்டு வீட்டிற்கு திரும்பச் செல்ல வேண்டும். ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக இந்த அனுபவத்தை செய்து கொண்டே இருப்போம். ஓம் சாந்தி.